ஓகே, கீழே இருக்கிற ஆப்ஷன்ஸ்.
சரி, மியூட் இதில் இது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. நம்மளுடைய பூஜை பொருட்கள் எல்லாம் வந்து என்னென்ன நான் என்னோடய பூஜை ரூமில் வந்து யூஸ் பண்ணுறேன்னு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ இங்கே நான் வந்து காமிக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பூஜை ரூமில் நான் யூஸ் பண்ணக்கூடியது. மோரோவர் வந்து நிறைய சேல்ஸ்க்கு வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ அதில் வந்து சில பொருட்கள் வந்து இங்கே டிஸ்பிளேக்கு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ கரண்ட்டாக பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு நம்ம வந்து 5 விளக்கு யூஸ் பண்ணுறோம். அந்த 5 விளக்கு பற்றி பிராஸில் எப்படி கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து varahi அம்மனுடைய காயின் விளக்கு, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா விநாயகர், வெள்ளை இருக்கு விநாயகர், அதுக்கப்புறம் சில குபேர பூஜை பொருட்கள், குபேரர் ஸ்டாச்சு, ஐடல் எல்லாம் வந்து இந்த லைவ் சேல்ஸில் வந்து நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி கேட்டுக்கலாம்.